ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என் பிரியமான பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நடக்கும் சில நிகழ்வுகளை நீ நினைத்து நம் வாழ்க்கை இப்படியே இருந்துவிடுமோ, நம் வாழ்க்கையில் ஏன் இந்த போராட்டம், நாம் என்ன செய்தோம் என்று பல நேரத்தில் பலவிதமாக நீ எதிர்மறையாக யோசிக்கிறாய். உன் தந்தை, உன் சாயப்பா உன்னிடம் அடிக்கடி சொல்லிவிட்டேன், எதை பற்றியும் தேவையில்லாமல் யோசிக்காதே, குழம்பாதே. உன் தந்தையாகிய என்னிடத்தில் அனைத்து பாரங்களையும் ஒப்படைத்துவிட்டு நீ நிம்மதியாக இரு என்று. ஆனால் நீயோ பிறரை பற்றி, பிறர் உன்னை காயப்படுத்தியதை நினைத்து, உன் வாழ்க்கையில் நடந்த பிரச்சனைகளை நினைத்து, உன் வாழ்க்கையை பற்றி தேவையில்லாமல் சிந்தித்து கொண்டே இருக்கிறாய். என் குழந்தையே, இந்த வாழ்க்கை அற்பமானது என்று எண்ணிவிடாதே. மிக மிக அரிதானது இந்த வாழ்க்கை. இந்த வாழ்க்கை பயணத்தை நாம் அர்த்தமுள்ளதாக்கிக் கொள்ள வேண்டும். அந்த பயணத்துக்கு நீ தேர்ந்தெடுக்கும் பாதையானது உண்மையில் நீ தேர்ந்தெடுத்தது அல்ல. அதை புரிந்து கொள். உன் வாழ்க்கையும் உனக்கான பாதையும் அந்த வாழ்க்கை பயணத்துக்கான செயலும் நீ எப்போதும் தேர்ந்தெடுத்தது அல்ல, நீ செயலாற்றுவதும் அல்ல. இவை அனைத்துமே ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டதாகும். அப்படி தீர்மானிக்கப்பட்ட வழியில்தான் நீ நடந்து கொண்டிருக்கிறாய். உன் வாழ்க்கை தீர்மானிக்கப்பட்டது என்பதை நீ புரிந்து உணர்ந்து கொண்டால் உன் வாழ்வின் நோக்கம் என்னவாக இருக்கிறது என்பதில் உனக்கு தெளிவு கிடைத்துவிடும். என் செல்லமே, காரணமில்லாமல் இங்கு எதுவும் நடக்கவில்லை. இப்போது நான் உன்னிடத்தில் பேசுவதற்கு கூட ஒரு காரணம் நிச்சயம் இருக்கிறது. இதில் உனக்கு தெளிவு வந்துவிட்டால் உன்னுடைய வாழ்க்கை உன்னதமானது என்பதையும் நீ புரிந்து கொள்வாய். ஆனால் பலரும் புரிந்து கொள்வதே இல்லை. சக்தியின் உன்னதங்களை தெரிந்து கொள்வதே இல்லை. என் பிள்ளையே, ஏற்கனவே திட்டமிடப்பட்ட உன் வாழ்க்கையில் மேடு பள்ளங்கள் ஏற்படலாம், நிறை குறைகள் ஏற்படலாம், கஷ்ட நஷ்டங்கள் இருக்கலாம். இன்னும் சொல்லப்போனால் இந்த உலகம் யுத்தக்களம் போல் இருக்கிறது என்று நீ நினைக்கலாம். நம் வாழ்க்கையே யுத்தமாய் இருக்கிறது என்று வேதனைப்படலாம். கவலைப்படாதே, உன்னையும் உன் வாழ்க்கையும் என்னிடம் ஒப்படைத்துவிடு. உன் வாழ்க்கை பயணத்தில் ஏற்படுகிற எல்லா கவலைகளையும் நான் உன் தந்தையாகிய உன் சாய் தேவா ஏற்றுக்கொள்கிறேன். உன் பயணத்தை இலகுவாக்கி தருகிறேன்.
என் பிள்ளையே, உன்னோடு எப்போதும் உனக்காக உன் தந்தை நான் இருந்து உன் வாழ்க்கையில் நல்லதையே நடத்தி கொடுப்பேன். உன் சாயப்பா நான் இருக்கும்போது என் ஆசையுடன் என் செல்ல பிள்ளையான உனக்கு எல்லாம் நல்லதாகவே நடக்கும். உன்னை சரியான நேரத்தில் உன் தந்தையாகிய நான் கை தூக்கி விடுவேன். கலங்காதே, குழம்பாதே. எனது அருளால் இன்றோடு உன் துன்பங்கள் விலகி உன் வேண்டுதல் நிறைவேறி உனது குடும்பமும் நீயும் மகிழ்ச்சியாக வாழ்வீர்கள். மகிழ்ச்சியான செய்தி உன் வீடு தேடி வரப்போகிறது. இனி நடப்பது அனைத்தும் நன்மையாகவே நடக்கும். உன் முயற்சிக்கான பலன் கிடைக்கும். நீ விரும்பிய வாழ்க்கையை பெறுவாய். இந்த சாய் தேவாவின் ஆசீர்வாதம் என்றும் பரிபூரணமாக உனக்கும் உன் குடும்பத்திற்கும் நிறைந்திருக்கும். அதனால் எப்போதும் தேவையில்லாத சிந்தனைகளை உன்னிலிருந்து அழித்துவிடு. நம் அப்பா இருக்கிறார், நம் அப்பா அனைத்தையும் செய்வார். நமக்காக நம் தந்தை இருக்கும்போது நமக்கென்ன கவலை என்று மனதார நினை. என் பிள்ளையே, உனக்கொன்று என்றால் உன் தந்தை பார்த்து கொண்டாயிருப்பேன். நிச்சயம் என் அன்பு குழந்தையான உன்னை நான் தேடி வருவேன். உனக்கான நல்லதை செய்வேன். அதை மட்டும் மனதார நினைத்துக்கொள். ஒரு காலமும் உன்னை விட்டு நான் விலக மாட்டேன். என் கைகள் உன் கைகளை இறுக பற்றி இருக்கிறது. உன் வாழ்க்கையை இனிமையானதாக நான் மாற்றிக் கொடுப்பேன். என் அன்பு பிள்ளையான நீ எல்லா வளமும் நலமும் பெற்று சந்தோஷமாக சீரும் சிறப்புமாக வாழ்வாய். என் குழந்தையே, என்றும் உன்னோடு நான் இருக்கிறேன். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். ஓம் ஜெய் ஸ்ரீ சாய்ராம்.